தேங்காய் பால் மீன் கறி எங்கள் வீட்டு ஸ்டைலில். அதுக்கு நல்லா பழுத்த தக்காளி எடுத்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் மிளகாய். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா தட்டிட்டு ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதே மாதிரி கொஞ்சம் பூண்டு, காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா எடுத்துருக்கேன். கொஞ்சம் பழுத்த மிளகாவாக இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி பழம் அதிகமாக இருக்கிறதுனால புளி கொஞ்சம் அதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கணும். நல்லா கரைச்சி வச்ச புளியை வந்து இதோட ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா குழம்பு மிளகாய் தூள் நான் வந்து மூணு மூணு ஸ்பூன் யூஸ் பண்ணியிருப்பேன். நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சது. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறமா தேவையான தண்ணி. கொதிச்சு வந்ததுக்கப்புறமா எவ்வளோ தண்ணி நமக்கு தேவை இருக்குமோ அந்தளவுக்கு தண்ணி இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடணும். இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா அதில் வந்துட்டு மீனை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். மீன் ஆட் பண்ணி ஒரு டூ டூ ஆர் த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறமா நல்லா கெட்டியான தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக கருவேப்பிலையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேமில் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான தேங்காய் பால் மீன் குழம்பு ரெடி ஆயிரும். அப்படியே சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.